சென்னையில் ஆபரணத் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது உயர்ந்து ரூபாய் எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூற்றி அறுபதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கடந்த சில நாட்களாக ஏற்றம் இறக்கத்துடன் காணப்படுகிறது. சில நேரங்களில் அதிரடியாக உயர்வதுமான போக்கும் இருந்து வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக அதிரடியாக உயர்ந்து மீண்டும் பவுன் ரூபாய் எழுபத்தி மூன்று ஆயிரத்தை நெருங்குவது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. நேற்று முன்தினம் மீண்டும் தங்கம் விலை அதிகரிக்கத் தொடங்கியது. கிராமுக்கு ரூபாய் எழுபத்தி ஐந்து உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி இருபதுக்கும், பவுனுக்கு ரூபாய் ஆறுநூறு உயர்ந்து ஒரு பவுன் எழுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி அறுபதுக்கும் விற்பனையானது. இந்த அதிரடி விலை உயர்வு நகை வாங்குவோருக்கு மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விலை உயர்வு அதிர்ச்சியை நகை வாங்குவோர் தாங்குவதற்குள் நேற்று மீண்டும் தங்கம் விலை உயர்வை சந்தித்தது. நேற்று தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் எண்பது உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் ஒன்பது ஆயிரம் நூறுக்கும், பவுனுக்கு ரூபாய் அறுநூற்றி நாற்பது உயர்ந்து ஒரு பவுன் ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூறுக்கு விற்பனையானது. இரண்டு நாளில் மட்டும் தங்கம் விலை ரூபாய் ஒன்றாயிரத்தி இருநூற்றி நாற்பது உயர்ந்துள்ளது.